இனிமேல வர்றது மழைக்காலம் அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு சளி, இருமல், காய்ச்சல் போன்ற பிரச்சனைகள் அதிகமாக வரும். மற்ற காலங்களை விட மழைக்காலத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி சற்று குறைவாக இருக்கும். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக்கும். இப்படிப்பட்டவங்க மழைக்காலத்தில் உடல் நல குறைவால சிரமப்படுவாங்க. மழைக்காலத்தில் உடல் பலவீனமாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க நம்முடைய உணவில் சற்று கூடுதல் கவனம் செலுத்தினால் போதும். பாரம்பரிய உணவுகளை தேர்ந்தெடுத்து மழைக்காலத்தில் அதிகம் உட்கொண்டு வந்தால் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்தலாம், நோய்வாய்ப்படுவதையும் தடுக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் ஐந்து உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். அதில் நாம் முதல்ல தெரிஞ்சுக்க போகிறது சுக்கு மல்லி காஃபி. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் உணவுப் பொருள் சுக்கு மல்லி கசாயம். இது காய்ந்த இஞ்சியான சுக்கு, காய்ந்த மல்லியை கொண்டு தயாரிக்கப்படுது. அதுவும் இந்த கஷாயத்தில் சுக்கு மல்லியுடன் மிளகு, ஏலக்காய், கிராம்பு, சீரகம் இவற்றை வறுத்து பொடி செய்து கொதிக்கும் நீரில் போட்டு கொதிக்க விட்டு வடிகட்டி குடிக்கிறதுனால உடலுக்கு இரு மடங்கு நன்மைகளை தருது. பலவீனமான நோய் எதிர்ப்பு சக்தியை கொண்டிருந்தால் அதுக்கு சுக்குமல்லி கசாயம் குடித்தால் சரியாக இருக்கும். இரண்டாவதா நாம பார்க்க போறது மஞ்சள் மிளகு பால். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் மற்றொரு அற்புதமான பானம் மஞ்சள் மிளகு பால் அப்படின்னு சொல்லலாம். மிளகுல மஞ்சள்ல பல சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் இருக்கு. இந்த மஞ்சள் மிளகு பாலை தினமும் குடித்து வந்தால் எதிர்ப்பு சக்தி வலிமையாக இருக்கும். அடுத்ததான் நாம் தெரிஞ்சுக்க போறது நிலவேம்பு கசாயம். நிலவேம்பு கஷாயம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் ஆற்றல் கொண்டது. குறிப்பாக வைரஸ் செல்களுக்குள் ஊடுருவதை தடுக்கும் ஆற்றல் இதன் கசப்புகளில் உள்ளது என ஒரு ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த நிலவேம்பு கஷாயத்தை குடித்து வந்தால் நுரையீரலில் வைரஸ்கள் சேர்வதை நூறு சதவீதம் வரை குறைக்கும் என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த கஷாயத்தை பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை குடித்து வந்தால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். அடுத்ததா நாம பார்க்க போறது தூதுவளை. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்க உதவும் முதன்மையான பொருள் தூதுவளை. இந்த தூதுவளை இலையில் முட்கள் நிறைந்திருக்கும். இந்த தூதுவளை இலையை கொண்டு ரசம் செய்து மழைக்காலத்தில் சாப்பிட்டால் தூதுவளையில் உள்ள அல்கலாய்டுகள் நுரையீரலுக்கு நன்மையை அளிக்கிறது. நமது நுரையீரலின் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும் விட்டமின்கள் தூதுவளையில் இருப்பதாக கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. நுரையீரலில் எதிர்ப்பு சக்தி அறுபது சதவீதம் வரை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
தூதுவளை இலையை கொதிக்கும் நீரில் போட்டு மஞ்சள் தூள், மிளகுத்தூள் சேர்த்து சூப் செய்து குடித்தாலோ ரசமாக செய்து சாப்பிட்டாலோ சளி, இருமல், நெஞ்சு சளி போன்றவற்றிலிருந்து நல்ல நிவாரணம் அளிக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். கடைசியா நாம பார்க்க போறது வெந்நீர். சளி, இருமல் வந்துவிட்டால் தண்ணீரை சூடாக்கித்தான் குடிக்க வேண்டும். வெந்நீருக்கு தொண்டையில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கும் தன்மை உண்டு. காய்ச்சல் காரணமாக தொற்றுக்களை நீக்கவும் உதவும். எனவே சளி, இருமல் வந்தால் வெந்நீர் நாம் எடுப்பது கட்டாயம். உணவு மருந்துக்கு மாற்றல்ல, ஆனால் மருந்து விரைவாக பணிபுரிய வைக்கவும், நோய் அணுகாமல் தடுத்து வைக்கவும், வந்த நோயை விரைவாக நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டு விரட்டவும் உணவால் மட்டுமே முடியும் என மனதில் எண்ணிக்கொண்டு சாப்பிட வேண்டும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இனி வர சீசனுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் அதை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மறுபடியும் ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.